அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் பதினொன்று செவ்வாய்க்கிழமை. உரைநடை இலக்கியத்தின் முன்னோடி முகமது காசிம் சித்தி அப்படின்ற ஒரு பிறந்த நாள். நவீன உரைநடை இலக்கியத்தின் முன்னோடி படைப்பாளிகளில் முக்கியமானவரும் இலங்கை முஸ்லிம்களுக்கு கல்வி விழிப்புணர்வு ஏற்படுத்தியவருமான முகமது காசிம் சித்தி அவர் பிறந்த தினம் இன்று. இலங்கையில் உள்ள கண்டியில் பிறந்தவர், எம்ஜிஆர் பிறந்த ஊரில். பிரபல அரேபிய வணிக சமூகத்தின் வழித்தோன்றல். இவரது தந்தை அந்நாட்டின் முதல் முஸ்லிம் வழக்கறிஞர். திண்ணை பள்ளிக்கூடத்தில் கல்வி பயின்ற காலத்தில் மதக்கல்வி பெற்றதோடு தமிழ் மொழியிலும் சிறப்பு தேர்ச்சி பெற்றார். ஆங்கில மொழியையும் கற்றுத் தேர்ந்தார். அரபு, தமிழ், ஆங்கில மொழிகளில் நிபுணத்துவம் பெற்றிருந்த இவர் தந்தையைப் போலவே சட்டமும் பயின்றார். கண்டி மாவட்ட நீதிமன்றத்தில்.